அதற்கு பின்பாக நாடு முழுவதும் ஒரு முறை கட்சியிலே தங்களை உறுப்பினராக புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் அந்த வகையிலே கோடிக்கணக்கான நபர்கள் தங்களை கட்சியிலே இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இதுவரை நாலு கோடிக்கும் அதிகமான உறுப்பினர்கள் கட்சியில் இணைந்திருக்கிறார்கள் இன்று எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையை வடிவமைத்த பண்டித தீனதயாள் உபாத்யாயா அவர்களுடைய நினைவு தினம் இந்த தினத்திலே நாடு முழுவதும் கட்சியினுடைய தலைவர்கள் முதல் கொண்டு கட்சியினுடைய ஒவ்வொரு நிர்வாகிகளும் அவர்களுக்கென்று ஒவ்வொரு பூத்தினை எடுத்துக்கொண்டு அந்த பூத்திலே இன்று வந்து உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் இது நாள் முழுவதும் செய்யக்கூடிய பணி இந்த பணி இன்று காலையிலிருந்து கட்சியினுடைய நாடு முழுவதும் ஒவ்வொரு பூத்திலே சென்று வீடு வீடாக உறுப்பினர் சேர்க்கை பணியில் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையிலே கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய முதல் எண் பூத் இந்த பகுதியை சார்ந்த இடம்தான் தான் நம்பர் பூத் வருது எங்கள் தொகுதியிலே ஒவ்வொரு நிர்வாகிக்கும் ஒரு பூத் முடிவு செய்யப்பட்டு எனக்கு இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ என்கின்ற வகையில் ஒன்னாம் நம்பர் பூத்தை கட்சி கொடுத்திருந்தாங்க இந்த ஒன்னாம் நம்பர் பூத்துல இன்று உறுப்பினர் சேர்க்கை பணியை துவங்கி இருக்கிறோம் வீடு வீடாக சென்று உறுப்பினர் அட்டைகளை வழங்கி வருகிறோம் ஒரு சில இடங்களில் கட்சியிலே ஆர்வமாக நாங்கள் இணைந்து கொள்கிறோம் என்று அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் இன்னைக்கு வந்திருக்காங்க இணைப்பவர்கள் வந்து அதிகமாக பெண்கள் இருப்பதை நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து பார்க்கிறோம் இது எங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை கொடுக்கிறது நம்பிக்கையை கொடுக்கிறது இந்த பகுதிகளெல்லாம் ஒரு காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் ஓரிரு நபர்கள் நீண்ட காலமாக கட்சிக்கு இங்க உழைக்கிறவங்க எல்லாம் கூட இருக்காங்க திரு மருதாசலம் அவர்கள் ராம்போ சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சுப்பிரமணியம் என்ன சுதாகர் என்று அவங்க எல்லாம் ரொம்ப வருஷமா வந்து கிட்டத்தட்ட கட்சிக்கு முப்பது வருஷமா அழைச்சிட்டு இருக்கவங்க எல்லாம் இருக்காங்க இன்றைக்கு புதிதாக இணைந்தவர்களும் ஆர்வத்தோடு வந்துட்டு இருக்காங்க இன்று தெற்கு தொகுதியில இந்த பூத் மட்டுமல்ல எல்லா பூத்துகளிலேயும் எங்களோட கட்சியோட நிர்வாகிகள் இன்று உறுப்பினர் சேர்க்கை பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் தமிழகம் முழுவதும் இந்த பணியிலே கட்சியினுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் திரு ராஜா அவர்கள் தமிழகம் முழுவதும் செல்வதற்காக திட்டமிட்டு அவருடைய சுற்றுப்பயண விவரங்களையும் அறிவித்திருக்கிறார் வரக்கூடிய நாட்களில் இந்த உறுப்பினர் சேர்க்கை பணி என்பது இன்னும் தீவிரமாக மேற்கொள்ளப்படும் மாஸ் கேம்பெயின் போறதுக்கான அந்த நிகழ்ச்சிகளையும் தயாரிச்சுட்டு இருக்கோம் இப்போ ஒவ்வொரு வீடாக சென்று கொடுப்பது ஒன்று ஒரே இடத்தில் ஆயிரக்கணக்கான பேரை இணைத்து அவர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்குவது டெக்னாலஜி டிரிவன் மெம்பர்ஷிப் இது நீங்க வந்து ஒரு மிஸ்டு கால் அதுக்கு குடுத்தாச்சு மெம்பர்ஷிப் எண் வரும் தேவைப்படக்கூடிய தகவல்களை வந்து பூர்த்தி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு டிஜிட்டல் மெம்பர்ஷிப் கார்டு வித் யுவர் போட்டோகிராஃப் நீங்க உங்க போட்டோ அதில் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா போட்டோவோட மெம்பர்ஷிப் கார்டு வந்துடும் நாட்டிலேயே தொழில்நுட்ப வசதியோடு கட்சிக்கு உறுப்பினர்களை சேர்க்க ஆரம்பித்த ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் இன்று பல்வேறு கட்சிகள் அந்த பணியில ஈடுபடுத்திக்கிறாங்க ஆனால் முதன்முறையாக தொழில்நுட்ப வசதியோடு ஒரு அரசியல் கட்சி அது மட்டுமல்ல உலகிலேயே அதிகமான உறுப்பினர்களை கொண்ட கட்சி அப்படிங்கிற பெருமையும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் உண்டு சைனாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி கூட இரண்டாவது தான் இருக்கிறது அந்த வகையில் உலகினுடைய மிகப்பெரிய அரசியல் கட்சியில் இன்று இணைந்து கொண்டிருக்கின்ற அத்தனை உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த உறுப்பினர் சேர்க்கை வாயிலாக ஒரு புத்து உணர்வும் உற்சாகமும் கட்சிக்குள்ளே கொண்டிருக்கிறது இது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு மிகப்பெரிய அளவிலே எங்களுக்கு கைகொடுக்கும் ஏற்கனவே இந்த பகுதியிலே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வேட்பாளராக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நிற்கின்ற பொழுது எந்தவிதமான வேறுபாடுகளையும் தாண்டி வழக்கமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு சிறுபான்மை வாக்குகள் இருக்காது அல்லது கிராமப்புறத்து வாக்குகள் இருக்காது என்பதையெல்லாம் உடைத்து அத்தனை பகுதிகளிலேயும் மக்களுடைய வாக்குகளை அதிகப்படியான பெற்று இங்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு வலுவான கட்சி என்பதை கோவை மாவட்டத்தில் நிரூபித்திருக்கிறோம் இந்த உறுப்பினர் சேர்க்கை பணியும் என்பது எங்களுக்கு தமிழகத்திலேயே அதிகமாக உறுப்பினர்களை இந்த மாவட்டத்தில் சேர்ப்பதற்கான வாய்ப்பு இந்த நிகழ்ச்சி வாயிலாக எங்களுக்கு கிடைத்திருக்கிறது அந்த பணியை நிச்சயமாக கோவை மாநகர் மாவட்டம் மிக சிறப்பாக செய்யும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி டேட்டா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் லாக்ஸ்ல சேர்ந்துட்டு இருக்காங்க நேத்து மட்டும் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் கட்சியில் அடைஞ்சிருக்காங்க ஒவ்வொரு நாளும் எங்களுக்கான டேட்டா வந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில் இது வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு பக்கம் மெம்பர் ஆயிருக்காங்க இன்று வந்து பாத்தீங்கன்னா தீவிரமான பணி துவங்குகிறது இத்தனை நாள் நாங்க என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களோட அந்த உறுப்பினர் புதுப்பித்து பணிகளை பார்த்தோம் இன்னையிலிருந்து மாஸ் கேம்பெயின் ஆரம்பிக்குது எல்லாருமே வீடு வீடா போறது ஒவ்வொரு பூத்துக்கும் போறது இந்த மாதிரி பணிகள்ல இருந்து தொடங்குறோம் இன்றைக்கு மட்டுமே நாடு முழுக்க எல்லாருமே இன்றே வந்து நாங்கள் கோடிகளை தாண்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு ஒரு பூத்துக்கு இருநூறு அப்படிங்கறது எங்களுக்கு ஆல் இண்டியா பாடி கொடுத்திருக்கிற டார்கெட் இட் டிபெண்ட்ஸ் அப்பான் த ஸ்டேட் ரூலிங் ஸ்டேட்ல என்ன மாதிரி இருக்கு நான் ரூலிங் ஸ்டேட் அண்ட் டிபெண்ட்ஸ் அப்பான் தி ஸ்ட்ரென்த் ஆஃப் த பார்ட்டி பட் நேஷனல் பார்ட்டி கொடுத்திருக்கிற டார்கெட் ஒரு பூத்துக்கு இருநூறு உறுப்பினர்கள் இங்க வந்து ஒரு சில பூத்துகள்ல வந்து கிட்டத்தட்ட இருநூறு உறுப்பினரை தாண்டி இருக்காங்க ராமநாதபுரத்துல கிட்டத்தட்ட பதினஞ்சு பூத்துல இருநூறு மெம்பரை தாண்டி இருக்காங்க இன்னையில இருந்து இந்த படி இன்னுமே வேகம் எடுக்கும் ஒரு பூத்துக்கு இருநூறுங்கிறது எங்க டார்கெட் நீங்க அதாவது இருக்கிற பூத்துல இருநூறுங்கிறது எங்க டார்கெட் நாங்க ஏற்கனவே கிட்டத்தட்ட முப்பத்தி லட்சம் பேர் மெம்பரா தமிழ்நாட்டுல வச்சிருந்தோம் அந்த புதுப்பிக்கிற பணியோட இப்ப கூடுதலா என இருக்க வாய்ப்பு இருக்கு ஜிஎஸ்டி தொடர்பான விஷயங்கள் எல்லாமே அபிஷியல்ஸ் வந்து அவங்க தனியா வந்து எந்தெந்த பொருட்களுக்கு என்ன மாதிரி அதை கொண்டு வரலாம் அப்படிங்கறத அவங்க ஒரு கன்சாலிடேட் பண்ணி கொடுத்திருக்காங்க இதற்கென்ற தனியாக ஒரு அமைச்சர்கள் குழுவும் அமைக்கப்பட்டிருக்கு ஜிஎஸ்டி தொடர்பாக இன்னும் இருக்கின்ற சிக்கல்களை எல்லாம் களைவதற்காக ஏற்கனவே ஒரு அமைச்சர்கள் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது கோயமுத்தூர்ல கிடைச்சிருக்கக்கூடிய ஜிஎஸ்டி தொடர்பான அத்தனை விஷயங்களும் அந்த அமைச்சரவை குழுவுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது அந்த அமைச்சரவை குழு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் தனித்தனியா எடுத்து பார்த்துட்டு இதுல இன்னொரு விஷயம் நான் என்ன மக்களுக்கு தெரிவிக்க விரும்புறேன்னா ஜிஎஸ்டி அப்படின்னு சொன்னா அது முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டுமே அல்ல ஜிஎஸ்டி தொடர்பாக இருக்கக்கூடிய குறிப்பாக இந்த கொங்கு மண்டல பகுதியில் சிறு குறு தொழில்கள் இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி பிரச்சனையில அந்த மீட்டிங்ல வந்த தகவல்களை எடுத்துட்டு ஒன்றே மத்திய அரசாங்கத்துக்கு நேரடியாக கொடுத்திருக்கோம் இரண்டாவது மாநிலத்தினுடைய நிதியமைச்சர் ஏனென்றால் அவர்தான் தான் ஜிஎஸ்டி மீட்டிங்க்கு போறவர் அவர்கிட்டவும் இந்த ஜிஎஸ்டி தொடர்பான கருத்துக்களை நான் அவர்கிட்ட கொடுக்கலான் இருக்கேன் ஏனென்றால் மத்திய மாநில அரசுகள் இணைந்துதான் ஜிஎஸ்டியில முடிவெடுக்கிறாங்க அதனால மாநில அமைச்சரையும் இது தொடர்பாக சந்திக்க நிச்சயமாக அறிவிப்பு வெளி வரத்தான் போகுது ஏனென்றால் ஒவ்வொருவரும் அந்தந்த குறிப்பிட்ட அமைச்சரவை தொடர்பான விஷயங்களை கொடுத்திருக்காங்க இப்ப ஏற்கனவே விவசாயிகளுக்கான டெஸ்க்ல வந்து கொடுத்த விஷயத்த எண்ணெய் வித்துக்கள் பயிரிடக்கூடிய குறிப்பாக நம்ம பகுதியில் தென்னை விவசாயிகள் ரொம்ப நாள் இறக்குமதி சமையல் அன்னைக்கு வரி போடணும்னு கேட்டாங்க அது நடந்தாச்சு இப்ப தென்னை வளர்ச்சி வாரியத்தோட கொப்பரைக்கான குறைந்தபட்ச விலை நிர்ணயத்துக்கான குழு ஏற்கனவே கொண்டு போய் சப்மிட் பண்ணிட்டாங்க அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரியும் அடுத்த வாரம் பாக்கிறதா இருக்கேன் இது இல்லாம சிவில் ஏவியேஷன் மினிஸ்டருக்கும் ஒரு லெட்டர் எழுதியிருக்கேன் ஏர்போர்ட்டோட எக்ஸ்பென்ஷன் ஒர்க்கை சீக்கிரமா ஆரம்பிக்கணும்னு சொல்லி அவரையும் நான் அடுத்த வாரம் நேரில் சந்திக்கிறேன் ஆனால தொடர்ச்சியை நான் அதை ஃபாலோ பண்ணிட்டே தான் இருக்கேன் நல்ல அறிவிப்புகள் நிச்சயமா வரும் எந்த விதமான மனக்கலக்கமும் வேண்டாம் கோவையினுடைய தொழில் துறையாகட்டும் விவசாய துறையாகட்டும் எல்லா விஷயத்தையும் மைன்யூட்டா மேடமும் போன உடனே எனக்கு போன் பண்ணி கேட்டாங்க அது மட்டும் இல்ல எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா அன்று எல்லாமே சோஷியல் மீடியா மீடியாவில் நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியும் வேற மாதிரி ஒன்னு போயிட்டு இருந்தது ஆனால் மத்திய நிதியமைச்சர் அவங்க அன்று மாலை என கூப்பிட்டு கேஜி நிறுவனம் அவர்களோட நிறுவனம் கிட்டத்தட்ட குடிதண்ணீர் பற்றாக்குறை இருக்கும்போது அவங்க நிறுவனத்துக்கு தண்ணியை கட் பண்ணிருந்தாங்க அவங்களோட பிரச்சனை வரும்போது பேசியிருந்தாங்க அந்த பிரச்சனைக்கு வந்து வந்து இந்த பேங்க்ல பேச சொல்லுங்க இந்த ஆபீசரை பாக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கூட கூப்பிட்டு அதை பேசுனாங்க அதுவும் இருக்கு அதனால மக்களுடைய பணிகளில் ஒரு சதவீதம் கூட சுணக்கம் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசும் செயல்படும்

யார் தகுதியான ஏழைகளோ ஏழைகளுக்கு போய் அரசாங்கத்தினுடைய திட்டம் சேர வேண்டும் நோக்கம் இதுல கூட இடைத்தரகர்கள் இல்ல வந்து மிஸ்யூஸ் பண்றாங்கன்னா அதிர்ச்சியா இருக்கு மாநில அரசு இது குறித்து விசாரிக்கணும் அப்படின்னு நான் உங்க வாயிலாவே கேட்டுக்கிறேன் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை சட்டமொழுங்கு வந்து மோசமா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கடந்த மூன்று நான்கு மாத காலமாக எல்லாரும் பேசிட்டே தான் இருக்கோம் என்ன பண்ணது ஒரு மாதிரி ரெண்டு என்கவுண்டர்ல போட்டா மக்களை சமாதானப்படுத்த நினைக்கிறாங்க இதுதான் இந்த கவர்மெண்டோட ஒரு அப்ரோச்சா இருக்கே தவிர உண்மையாகவே சட்டம் ஒழுங்கை எப்படி வந்து பராமரிக்கணும் இல்ல அது என்ன பிரச்சனை அதுக்கு வந்து காரணம் என்னன்னு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு தீர்வுகள் கொடுக்கறதா இல்ல நாலு பேர்த்து என்கவுண்டர்ல போட்டோம்னா சட்டம் ஒழுங்கு நாங்க கண்ட்ரோல கொண்டு ஒரு மனோபாவம் தான் வந்து குறிப்பாக தென் மாவட்டங்கள் பள்ளிகளிலே கூட மாணவர்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி நடக்கிறது இது புதிதல்ல முதல் முறையும் அல்ல தொடர்ச்சி அது நடந்துட்டு இருக்கு ஒரு திராவிட மாடல் சமூக நீதிக்கான மாடல் அப்படின்னு பேசுற நம்ம மாநிலத்துல இளம் வயதில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில் கூட இந்த அளவுக்கு ஜாதிய பிரிவினை இருக்குது அப்படின்னு சொன்னா ஐம்பது ஆண்டு காலம் எந்த சித்தாந்தம் எந்த சமூக நீதினு பேசுறீங்களோ அது அப்ப வந்து அது தோல்வி அடைந்திருக்கிறது அர்த்தம் அப்ப இது காரணம் என்ன நீங்க வந்து வெறுமனே சமூக நீதி பேசுறதால இந்த பிரச்சனை உங்களால மறைக்க முடியல அதை மாத்த முடியல அப்ப இதற்கான தீர்வுகள் அப்படிங்கிறது தனிப்பட்ட மனமாற்றங்கள் இதற்கு வந்து எந்த முயற்சியும் எடுக்காம நாங்க சமூக நீதி நாங்க திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகளை மூடி மறைப்பதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய வேலையா இருக்கு தமிழ்நாட்டில வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து பாத்தீங்கன்னா பிஜேபி எதிர்த்து அல்லது மோடியை எதிர்த்து அப்படி ஏதாவது அரசியல் செஞ்சாதான் அவங்களுக்கு அரசியல் நினைக்கிறாங்களே தவிர மக்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்டு மக்களுக்காக பேசுகின்ற நிலையில காங்கிரஸ் கட்சி இல்லை திரும்பவும் அவங்க வந்து பிஜேபி எதிர்த்து மாநாடு போடுறாங்கன்னா தமிழ்நாட்டுல திரு செல்வ மாநிலத்தினோட தலைவர் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் மீது நடக்கக்கூடிய தாக்குதல்கள் அந்த சம்பவங்கள்ல மாநில அரசு வந்து மெத்தனமா இருக்கிறது தெரியும் ஆனா இதையெல்லாம் விட்டுட்டு பிஜேபி எதிர்த்து அவர் கூட்டம் போடுறாருன்னா அவங்க அரசியல் அவ்வளவுதான் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும் அமைச்சரவை மாற்றம் சம்பந்தமா முதல்வர்கள் ஒருவேளை மாற்றம் அமைச்சர்களுக்கு இருக்கலாம் ஆனால் ஏமாற்றம் தமிழக மக்களுக்கு தான் பொறுமையா இது ஏதோ அதுக்காக மட்டும் இல்லீங்க நீங்க வந்து எங்கெங்கெல்லாம் வந்து இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு மாநில அரசு சொல்லுது என்ன மாநில அரசு அதை நடத்தலாம் எந்த ஒரு தடையும் கிடையாது ஆனா இதுக்கெல்லாம் மத்திய அரசு தான் நடத்தணும்னு சொல்லுவாங்க ஆனா கல்வி மத்திய அரசு சொல்லக்கூடாது நாங்க கல்விக்கு வந்து உயர் கல்விக்கு குறிப்பாக தொண்ணூறு அரசு நிதி ஆனா மத்திய அரசு பல்கலைக்கழகங்கள்லயோ இல்ல வந்து நிறுவனங்கள்லயோ நேர்மையான நியமனம் அப்படிங்கறதோ வெளிப்படையான செயல்பாடுகள் வந்து ஐயோ கல்வி எங்களோட சப்ஜெக்ட் எங்களுக்கு அப்படின்னு கேக்குறீங்க

எந்த ஒரு கமெண்ட் போட்டாலும் உடனடியே வந்து மாநில அரசு என்ன பண்றாங்க அரஸ்ட் பண்றாங்க ஆனா இங்க பெண்களுக்கு எதிராக நடக்கிற கொடுமைகள் மத்த பட்டியலத்தை சார்ந்தவர்கள் மே நடக்கிற கொடுமைகள் எல்லாம் கண்டு காணாம உட்காந்துட்டு இருக்காங்க இந்த கவர்மெண்ட் எப்படி இருக்குதுன்னு கேட்டா யாராவது ஒருத்தர் பேஸ்புக்ல கமெண்ட் போட்டா அவனை தூக்கிட்டு போறாங்க வெடிய வெடிய உண்மையான குற்றவாளிகள் எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் வெளியில சுத்திட்டு இருக்காங்க இது வந்து இந்த கவர்மெண்ட் வந்து இன்சென்சி இன்சென்சிவ் கவர்மெண்ட் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பிரதமரை பார்க்கறதுல தவறே கிடையாது மாநிலத்துக்காக அவர் வைக்கிற கொள்கைகளை கோரிக்கைகளை தாராளமா வைக்கலாம் ஆனா மத்திய அரசு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிதிகள் எல்லாம் கூட நிறைய திட்டத்தில் பயன்படுத்தாம திருப்பி அனுப்புறதும் இல்ல மத்திய அரசு குறிப்பாக ஏழைகளுக்கும் பெண்களுடைய பாதுகாப்புக்கும் கொடுக்கின்ற பணம் எல்லாமே நிர்பயா நிதி தமிழ்நாடு செலவு பண்ணாம திருப்பி அனுப்பிச்சிருக்கு கொடுக்கற பணத்தை ஒழுங்கா செலவு பண்ண மாட்டேங்கிறீங்க ஆனா போய் பிரதமர் வந்து பணம் கொடுக்கல பணம் கொடுக்கலன்னு கோரிக்கை மட்டும்தான் வைக்கிறீங்க ஏன் எத்தனை சென்ட்ரல் கவர்மெண்டோட திட்டத்துல பணத்தை திட்டத்திற்கு செலவு செய்யாமல் தமிழக அரசு திருப்பி அனுப்பி இருக்கிறது அதற்கெல்லாம் பதில் என்ன நன்றிங்க ஒரு விஷயம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தா கூட ஒரு இன்னைக்கு காலையில பத்திரிகையில ஒரு செய்தி கூட வந்திருக்கு புட்டுவிக்கி பகுதியில மனித கழிவுகள் நேரடியா நொய்யல கலந்துட்டு இருக்கு கடந்த பத்து நாளைக்கு முன்னால திஷா மீட்டிங் நடந்தது அதுலயே நான் இந்த பிரச்சனை எழுப்பினேன் அப்ப என்ன சொன்னாங்கன்னா அந்த கனெக்ஷன் கொண்டு போய் அதை சீவேஜ் ட்ரீட்மெண்ட் குடுக்கறது வந்து கொஞ்சம் லேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னாங்க ஆனா அதாவது லட்சக்கணக்கான மக்கள் காவிரி தண்ணியை குடிச்சிட்டு இருக்காங்க நொய்யல் நதி தண்ணி நேர காவிரிக்கு தான் போகுது நொய்யல் நதியில நேரடியாக மனித கழிவுகள் கலந்துட்டு இருக்கு இது குடிக்கிறவங்களோட நிலைமைய நினைச்சு பார்க்கணும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அரசு உடனடியாக வேகமாக நடவடிக்கை எடுத்து இந்த புட்டுவிக்கை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மனித கழிவுகள் கலக்கத உடனடியா தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறேன் திஷா மீட்டிங்ல சொன்னப்போ அந்த ஆபீசர் எந்திரிச்சு பதில் சொல்றாரு அது அப்படிதான் போகுங்கிறாரு ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு இந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு இருக்கோம் சிவேஜ் வாட்டரோடு ஸ்மார்ட் சிட்டிக்கு கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி இருக்கோம் ஆனா நிலம் இப்படி இருக்கு பிரதம மந்திரி பார்த்து மத்திய அரசு பணம் கொடுக்கல மட்டும் எல்லா சத்தமா பேசுறாங்க திமுக ஆனா ஸ்மார்ட் சிட்டில கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து சரி பண்ண குளத்தை கூட மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறாங்க இதுதான் ரியாலிட்டி திராவிட மாடல்